வணக்கம் நேர்களே நேர்த்தி நம்ப துக்காராம பற்றி பார்த்தோம் துக்காராமுக்கும் சிவாஜிக்கும் என்ன தொடர்புங்கிறத வச்சு பார்த்தோம் அதில் எப்படி இந்து சாம்ராஜ்ஜியம் வந்ததுங்கிறத பார்த்தோம் முதல்ல ஆதி அந்தம் இல்லாத சிவபெருமான் ஆதி அந்தம் இல்லாத சிவபெருமானை வணங்கி அடுத்ததுக்கு போகலாம் திருவாசம் சொல்லுவார் ி பூடாகி புதுவாகி மரமாகி கூடுன்னா பூண்டுன்னு அர்த்தம் பூண்டுன்னா தாவரம்னு அர்த்தம் அந்த இடத்துல பூடுன்னு வருது இல்லையா அது பூண்டுன்னு அர்த்தம் தமிழில் அதமே நிறைய இருக்குது ஊறுகாய் வினைத்தொகை யாருக்கா கேட்டால் தெரியுதா நான் சாப்பிடுவதற்கு முன்னாடி பாட்டிலில் ஊறுகின்ற காய் சாப்பிட்ட பிறகும் ஊறும் ஊறுகின்ற காய் சாப்பிட்ட பின்னாடி ஊரும் காய் மூணுக்கு சேர்த்து ஊறு காய் ஏன்னா இந்த இதை வந்து கர்ணன் அந்த புண்ணியத்தை கொடுத்துருப்பான் செய்த புண்ணியத்தையும் எடுத்துக்கொள் செய்கின்ற புண்ணியத்தையும் எடுத்துக்கொள் செய்யும் புண்ணியத்தையும் எடுத்துக்கொள் கஞ்சஞ்சங்கா வரைக்கும் போன கண்ணன் இமயவள வரைக்கும் போவான் தன்னுடைய புகழால் இந்த தானம் செய்கிற முறையிலே போயிடுவான் வினைத்தொகையில் கொடுத்துருக்கான் புண்ணியத்தை கர்ணன் கர்ணனா பத்தி பேசுனா கண்ணு தண்ணி தான் கலங்கும் பக்ஷி கிளினிக் இவங்க கோயம்புத்தூர்ல பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில் அமைஞ்சிருக்காங்க இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல ஆப்ரேஷன்ல ஈஸியா முழுணுங்கிறத குணப்படுத்துறாங்க நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க கோவிட் டாக்டர் மானை குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட் ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட் எங்கே இருக்காருன்னா செந்தில் குமரன் தேட்டர் ஆப்போசிட் மானிக் டிஸ்பென்சரி ராம்நகர் கோவை சரி இப்போ நம்ம திருவாசகத்துக்கு போயிடலாம் புல்லாகி பூடாய் புழுவாகி மரவாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மணிவராய் தேயாய் கணங்களாய் வல்லசுராய் முனிவரா தேவரா தாவர சங்கமத்துள் நல்லா கவனிக்கணும் செல்லாயிட தாவர சங்கமத்துள் எல்லா பீரப்பும் பீரந்தை தேன் பீரந்தை தேன் என்ன சொல்றாரு எல்லா பிறப்பும் பிறந்து வாய்ந்த சொல்றாரா இலைத்தேன் பிறந்திழைத்தேன் இரவென்ற என்னது வேண்டுங்கால் வேண்டாமை பிறவாமை வேண்டாமை வேண்டுங்கால் வேண்டாமை பிறவாமை வேண்டாமை அதுதான் நம்ம வாங்கணும் அது நம்ம யாருங்க கேட்குறதில்ல பொண்ணை கூட பொண்ணை கூட சொத்தக்கூட ஏது வேண்டுங்கால் வேண்டாமை பிறவாமை வேண்டாமை வேண்டுங்கால் வேண்டு பிறவாமை இதை தான் நம்ம அடிக்கடி சொல்லுது இந்து மதம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த திருவள்ளுவரும் எடுத்துக்கலாம் அதே இதை வந்து பாரதியாரை சொல்லுவார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் வழி போல் இனிதாவது எங்கும் காணும் ஏன் தமிழ் வேத மந்திரம் வேதச்சொல் வேத மந்திரம் வேதச்சொல் தமிழை சாபமிட்டால் பழிச்சிடும் நம்ம மொழிங்கனால்தான் பெருமைக்கு பேசுறேன்னு யாரும் நினைக்கக்கூடாது அருணகிரியே சொல்லியிருக்கிறார் இதை அருணகிரியே சொல்லியிருக்கிறார் முருகா அப்படிங்கிறோம் முருகானா என்ன தெரியுமா மூணு பேர் உள்ளே வந்துடுவாள் மு ரூ ருத்ரன் ஹா யார் பிரம்மா கூப்பிட்டா மூணு பேர் உள்ளவரான முருகா முருகான்னா மூணு பேர் முகுந்தன் யார் பெருமாள் ருத்ரன் யார் சிவன் பிரம்மா யார் படைக்கிறவன் அந்த மந்திரத்துக்கு அப்படி ஒரு போர் முருகா அப்படின்னா இந்த மூணு உள்ள தெரியும் நமக்கு இப்போது அதே மாதிரி இப்போது நம்ம என்னென்னா இப்போது அந்த பழங்காலத்தில் பாண்டரங்கள் இன்றைக்கும் வந்து இருக்கு மும்பையில் தேகுவில் வாழ்ந்தவர் நம்ம துக்காராம் மகராஜ் அதே துக்காராம் ரெண்டு பேரும் சமகாலத்தவர் யாரே துக்காராம் மகராஜும் சமத்த ராமதாசர் சமத்த ராமதாசர் சமத்த ராமதாசர் அப்படின்னா என்ன சொல்கிறோம் ஒரு குழந்தை நல்லா சமத்தாக இருக்கணும் சமத்தா படிக்கணும் சமத்தாக சாப்பிடணும் அங்கேருந்து வந்துடும் எல்லாமே அங்கேயிருந்து வந்தது ஒரு மந்திரம் சொல்றேன்னா மூணு வாட்டி சொல்லணும் ஓம் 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 கோட்டில் கூப்பிட்றான் பாருங்கள் இன்றைக்கும் கோர்ட்டில் கூப்பிடுவோம் வேதாச்சலம் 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 அதெல்லாம் அங்கேயிருந்து வந்தது எல்லாமே அங்கேயிருந்து வந்தது காலப்போக்கில் மறுவடிக்கி மறந்துட்டா எதையும் பார்க்கறதில்லை எதையும் கண்டுக்கிறதில்லை அதனால் வர விளைவுகள் தான் சரி இப்போது அந்த சமத்தர்கிட்ட போகும்போது திருவள்ளுவர்கிட்ட போயிடலாம் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் வைக்கப்படும் தான் இறக்கப்படும் குற்றங்கள் இருந்தா இறக்கப்படும் அதே திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் யான் எனது செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகழ் புகுதல் உண்டு வருவதில்லை புகுதல் உண்டு வருவதில்லை அந்த வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகுந்தது யார்ன வாளி ராமாயணத்தில் வர வாளி சரி ஓகே நம்ம பேசிகிட்டே போனோம்னா அந்த ஹிஸ்டரி அது பாட்டு நின்றுகிட்டே இருக்கும் நம்ம சொல்ல வந்தது இப்போது சமத்தர் ராமதாசர் ஒரு கிராமத்தில் பிறந்தார் அவங்க அம்மா பேர் ரமாயி ரெண்டு குழந்தைங்க பெரியவர் வந்து குடும்பத்திலேயே இருந்துட்டார் இவரும் இருக்கார் பத்து வயசில் பசிக்குது எல்லாருக்கும் பசிக்குது தானே அது இயற்கை அது ஒன்றும் பண்ண முடியாது பகவான் சிருஷ்டியில் எல்லாமே அது இயற்கை அப்போ பசி பயங்கரமாக பசி எடுக்குது அப்போ சாப்பாடு இல்லை அம்மா சொல்கிறா இப்படியே நீ ராமஜென்மம் பண்ணிக்கிட்டே இருந்தா நல்லா கேட்டுங்க ராமஜென்மம் பண்ணிக்கிட்டே இருந்தால் ஊர் ஊராக சுற்றிக்கிட்டே இருந்தா ஒரு வேலைக்கு போனால் தானே காசு கிடைக்கும் காசு கிடைத்தாதானே அரிசி வாங்க முடியுங்க சமத்தை நேராக போனார் ஒரு மளிகை கிடைக்கு ஒரு பெரிய மூட்டை அரிசியை தூக்கிட்டு வந்துட்டார் கடைக்காரன் பின்னாடியே ஓடியாந்துட்டான் என்னங்க பன்னெண்டு வயசு பையன் இவ்வளோ பெரிய மூட்டையை தூக்கிட்டு வந்துட்டான் அப்படின்னு காசு கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல அவங்க அம்மாட்ட கேட்குறாரு தம்பி இப்படியெல்லாம் கா பண்ணக்கூடாதுரா அவங்க அம்மா அம்மா சொல்கிறா இதெல்லாம் பண்ணக்கூடாதுரா தம்பி கூத்துக்கொண்டே அவன் அவரை இடத்துல கொண்டு இல்லை வேணாம்மா நாங்களே அந்த மூட்டையை எடுத்துக்கிறோம் ஒரு மூட்டை எடுக்கிறான் அடுத்த மூட்டை வருது இன்னொரு மூட்டையை எடுக்கிறான் அடுத்த மூட்டை வருது சமத்தை சொல்லுற நீ வேணா வச்சுக்கோ வேணா வேணாம் எங்களுக்கு இந்த ஒரு மூட்டையே போதும் அப்படின்ட்டு அம்மா தாயே உங்களுக்கு வேணால் ஒரு பத்து மூட்டை தர தெய்வ குழந்தையாற்றுக்குது பன்னெண்டு வயசு பையன் தூக்கினப்பயே பயந்தான் எடுக்க எடுக்க வருது அவங்க அம்மா கேட்குற எனக்கு என்னன்னு தெரியாது ராமனை கூப்பிட்டேன் ராமன் பண்ணினார் ராமனை கூப்பிட்டேன் ராமன் பண்ணினார் ராமபக்தி துக்காராமும் ராமபக்தர் இவர் அதோட சமத்த ராமதாசர் ஆஞ்சநேயர் வடிவம் கொரிலா கொரிலா போர் கொரிலா போருங்கிறான் இல்லையா அந்த கொரிலா போர்லாம் எங்கேருந்து வந்தது நம்ம நாட்டிலேருந்து போனது தான் கொரிலா போர் சமத்த ராமதாசர் சத்ரபதி சிவாஜிக்கு சொல்லிக் கொடுத்தது அப்படிதான் நிறைய நாடை பிடிச்சது அப்படி தான் மிளச்சர்கள்ட்டேருந்து நிறைய நாடை நம்ம சிவாஜி பிடிச்சது சிவாஜிக்கு தான் சட்டப்படி பார்த்தா இடத்துலையும் கோயில் கட்டணும் சட்டப்படி பார்த்தா சிவாஜிக்கு தான் எல்லாருத்து இன்னைக்கு உங்கள் முன்னாடி நம்ம பேசிகிட்டு இருக்கோன்னா அதுக்கு காரணம் சத்ரபதி சிவாஜி அதில் எந்த மாற்றமும் இல்லை இப்போ இப்படியே போயிட்டே இருக்கப்போ இவருக்கு கல்யாண வயசு வருது யார் சமத்த ராமதாஸ் இருக்குது அம்மா கல்யாணம் வேணாம் அம்மா கல்யாணம் வேணாம் அம்மா கல்யாணம் வேணாங்கிற சமத்தர் ஆனால் அவங்க யாரும் விடுறதா இல்லை அம்மா பேச்சை தட்டவும் முடியாது அம்மா பேச்சை தட்டவும் முடியாது ஒரு பொண்ணை பார்த்துட்டாங்க கல்யாணமும் நிறங்கிடுச்சு தாலி கட்டுற நேரம் காலாக கவனிங்க தாலி கட்டுற நேரம் என்ன பண்ணார் இந்த ஒன்றுக்கு பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பினவர் தான் பெரிய அருவியில் குதித்து எட்ட போயிட்டார் தேடு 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 தேடுன்னு தேடுறாங்க சமத்தரை கண்டுபிடிக்கவே முடியல ஒரு சுரங்கத்தில் போய் ரமணர் திருவண்ணாமலை ரமணர் பெரிய மாற்றம் என்ன தெரியுமா அப்பா இறந்தது அப்பா இறந்தது அவருக்கு ட்ரெயினிங் பாயிண்ட் சேஷாத்திரி திருவண்ணாமலை சேஷாத்திரி தந்தையார் இறந்தது அவருக்கு ஒரு பெரிய மாற்றம் பெரிய மாற்றங்கள் எப்படி வருது பாருங்கள் திருவண்ணாமலையோட போயிட்டார் ஆனால் சேஷாத்திரி தான் ரமணரை வெளியே கொண்டு வந்தது ஏன்னா ஆழ்ந்த தியானத்தில் உடல் பிரக்னையே இல்லாமல் இருந்தவர் ரமணர் ஆழ்ந்த இதில் இருந்தார் அவரை கொடு மேலே கொண்டு வந்து எல்லாம் பூச்சி கரப்பான் பூச்சி அது இது தேல் கொடுக்கு எல்லாம் உள்ளே இருந்திருக்குதான் தன்னுடைய தேக பிரஜையே இல்லாமல் இருந்தவர் ரமணர் சரி அதுக்குள்ளே போனால் அதுக்குள்ளே போயிடும் அப்போது என்ன பண்ணார் ஓடிட்டார் ஓடி போய் ஒரு பாதாளத்தில் நாம ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டார் பண்ண உடனே இவர் அறியாமலே பண்ணால் நாலு கோடி ஜபம் பண்ண உடனே ஆஞ்சநேயர் மூர்த்தி அவதாரம் பண்ணிட்டார் நேரில் தெரியலார் ஏன்னா இவர் ஆஞ்சநேயர் அம்சம் நேரில் வராரு நான் பெருமாளை பார்க்கணுங்கிறார் பெருமாளை பார்க்கணுங்கிற ஆடனே வந்து ஆஞ்சநேயர் கேட்டதுக்கப்புறம் சீதாதேவியும் பெருமாளும் தாய்ச்சி கொடுக்குறாங்க காட்சி கொடுத்து சீதாதேவி பெருமாள் காட்சி கொடுத்த உடனே இந்த உலகம் உய்ய வேண்டும் பாரத தேசம் பூரா பசி பட்டினி காமம் லோபம் எல்லாம் நிறைஞ்சிருக்கு இந்த பாரத தேசத்தை நீச்சேத்திராடனம் பண்ணணும் பண்ணி எல்லா பக்கமும் ராமநாமத்தை ஜபிக்கணும் நாமநாமம் என்ன நாம சொன்னார்னால் பெருமாள்கிட்டேந்து வந்தது தான் அது ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அங்கேருந்து வந்தது அது பப்பா ராம்தாஸ் சாமிக்கு வந்தது அடிக்கடி நம்ம திருவண்ணாமலையில் இருப்பார் சாமியார் பப்பா ராம்தாஸ் சாமிகள் உபதேசம் பண்ணது இந்த மந்திரம்தான் மூணு நாள் சொன்னார் பெருமாள் நேரடியாக காட்சி கொடுத்துட்டார் மூணே நாள் எல்லாத்தையும் விட்டுட்டார் பத்தாயிரம் முறைக்கு வேலை பண்ணியிருப்பார் இன்றைக்கே சொல்கிற அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா எல்லாமே ஜெயிக்கும் விதி ஒரு பக்கம் இருந்தாலுமே இதனுடைய பவர் ஃபுல்லாக வேலை செய்யும் ரொம்ப டென்ஷன் ரொம்ப ஓவராக இருக்குது சொல் இரநூறு முறை சொல்லு முந்நூறு முறை சொல் தானே மனசு அடங்கிடும் தானே மனசு அடங்கிடும் ஏன்னா முதல்லலாம் மகான்கள் இருந்தாங்க யார் காஞ்சி பெரியவர் இருந்தார் அதேமாரி ஞானானந்தர் இருந்தார் ரமணர் இருந்தாங்க சேஷாத்திரி இருந்தாங்க களி ஆரம்பிச்சிருச்சு அவங்கெல்லாம் போயாச்சு களி வந்துடுச்சு அவங்கெல்லாம் போயாச்சு அவங்களாம் யார் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் முன்னாடி ஆதிசங்கர் பகவத் பாதால் அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்தில் வந்தவர் தான் காஞ்சி பெரியவர் அப்படி போய் நின்று குளம் என்ன கோத்திரம் என்ன எது எல்லாத்தையும் சாட்சாங்காக சொல்லிடுவார் யாரால் முடியும் பகவான் அவதாரம் பண்ணால் தான் முடியும் தபாவனம் இன்னைக்கு இருக்குது எங்கள் திருக்கோயில ஒரு பக்கம் இன்றைக்கி சுவாமி இருக்காங்க கோரிக்கை எழுதி பேப்பரில் வச்சுட்டேயே எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா போதும் நடந்துடும் உடனே நடக்காது எல்லாமே இப்போ அப்படி தான் உடனே உடனே கொஞ்சம் நாள் பிடிக்கும் பொறுமையாக தான் இருக்கும் சில காரியங்களை சாதிக்கணும்னா பொறுமையாக தான் இருக்கும் சரி ஓகே இப்போ வந்து என்னமுன்னா அப்போது வந்து துக்காராம்கிட்ட சிவாஜி போகிறார் அப்போ நேத்தி சொன்னேன் நான் உனக்குள்ள குரு நான் இல்லை உனக்கான குரு நான் இல்லை ஒவ்வொரு குரு இருக்காங்க குரு இருந்தால் தான் பகவான் அடங்கி உனக்கான குரு நான் இல்லை உனக்கான குரு துக்காராம் ஐயோ நான் எப்படி போய் தேர்றது சந்தர்ப்பம் வரும்போது அவர் நேரில் நீ பார்க்கலான் கார் சந்தர்ப்பம் வரும்போது அவரை நீ நேரில் பார்க்கலாம் அப்படின்ட்டாரு சரி இப்போ துக்காராம தவம் பண்ணி இப்போ ஷேச்சா ஊரெல்லாம் சுற்றி வர இந்தியா ஃபுல்லாக ஒரே பசி பட்டினி எல்லாம் பிரச்சனை ரொம்ப ஓராக இருக்கும் இதெல்லாம் தாங்க முடியே ராமா அப்படின்னு கீழே குளிச்சிட்டார் ஆஞ்சநேயர் கையில் தாங்கிட்டார் சூசைட் பண்ணிக்க போயிட்டார் பகவான் அவரால் முடியுமா உயிர் போகுமா அவ்வளோ சீக்கிரத்தில் போகுமா என்னடா பைத்தியக்காரத்தனமாக இருக்குது இதெல்லாம் நீ பார்த்து இதெல்லாம் உணர்ந்து இந்த ராமநாமத்தை அனுபவிக்க சொல்லி அதே நேரம் மக்கள்கிட்ட பசி பட்டினி பஞ்சத்தை போக்கிறதுக்கு தானே உங்க என்ன அனுப்பிச்சோம் ராமனாவை நேரில் தோண்டிட்டார் முதல்ல இதை போய் நீ நாம பிரச்சாரம் பண்ணு எல்லா பக்கம் ராம பிரச்சாரம் பண்ணு மேலேச்சர்களால் நிறைய பாதிப்பு கோயிலை உடைப்பான் துண்டு துண்டு ஆக்குவான் சிலையை உடைப்பான் கழுத்து வரைக்கும் உடைப்பான் இல்லை அது நம்ம தப்பு சொல்ல முடியாது அவன் மனு தர்மத்தில் அப்படி இருக்குது இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது நீ வந்து எல்லாம் பண்ணுன்னு சொன்னேன் திரும்பியும் வராது அப்போது பெருமாள்கிட்ட கேட்குறாரு எனக்கு வந்து ஒரு சத்திரியன் வேணுமே என்னால் இதை பண்ண முடியும் மேச்சர்களிட்டேருந்து பாதுகாப்பு மக்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும் ஏன்னா துண்டு துண்டாக கழுத்தை வெட்டிடுவான் சத்திரியன் வருவான் சத்திரியன் வருவான்னு பெருமாள் சொல்கிறார் அவர் தான் சிவாஜி சிவாபா அப்படிங்குறதான் அவருடைய ஒரிஜினல் பேர் சிவாபா அப்படிங்கிறதா ஒரிஜினல் பேர் பின்னாடி சிவாஜி அப்புறம் சத்ரபதி சிவாஜி சிவாபா தான் ஏன்னா இவரே பார்த்தீங்கன்னா சமர்த்தரே என்ன சிவாபா நல்லா இருக்கியா அப்படி தான் கேட்பார் சிவாபா தான் அவருடைய இயற்கை பெயர் அவங்க அம்மா வச்சது சிவாபா சிவாபா இப்படி வந்து எப்போது துக்காராமா எப்போ பார்க்கறது பார்க்குறேன்னா ஒரு கட்ட ஸ்ரீராம் ஜெயராம்னு சத்தம் கேட்குது காற்றுல நடு காற்று வனாந்திரத்தில் சிங்கம் புலி எல்லாம் உட்காந்துருக்கு இவர் பாட்டு தன்னை மறந்து அதான் ஞானிகள் தன்னை மறந்து லைத்துருவாங்க ராமநாமத்தில் இருக்கார் அந்த நேரத்தில் போய் பார்க்குறாரு ஆனால் இவர் தான் சமத்த ராமதாசன் அவருக்கு தெரியாது ஒரு கோமணத்தை கட்டிட்டு உட்காந்துருப்பார் அவ்வளோதான் பார்த்துட்டு என்ன தவத்துக்கு இடஞ்சிலாகிடுச்சுன்னா சிங்கம் புளியெல்லாம் அடிச்சு கொண்டுடுச்சுன்னா என்ன பண்ணுறது அதனால் பெரிய ப்ராப்ளம் சிவாஜி வந்துட்டார் அதுக்கப்புறம்தான் ஒரு காலத்தில் சிவாஜியை மீட் பண்ணுறார் எப்படி அப்படியே போறார் வனாந்தரத்தில் கேட்குறாங்க இங்கே ராமமலை பக்கத்தால் போயிருக்காரு அவர் மட்டும் தனியாக போயிருக்கார கோசாமி அவருடைய உதவியாளர் கூட போயிருக்கார் அந்த கோ கல்யாண் சாமி எப்படி அப்படின்னா ரொம்ப பசி பட்டினியான குடும்பம் அந்த பசி பட்டினியான குடும்பத்தில் அண்ணன் அந்த குழந்தை கணவர் தவறிட்டார் ரெண்டு குழந்தை ரெண்டு குழந்தை எடுத்து வச வளர்த்துட்டு வர்றாரு அவங்க தங்கச்சியும் பார்த்துக்கிறாரு அப்ப அங்கே நம்ம சமத்தர் போகிறார் சமத்தர் போகும்போது இதைமாரி இந்த பையன் யார் துடுக்கா இருக்கான் அப்படின்னு கேட்டுக்காரி இல்லை இந்த பையனை எங்கிட்ட ஒப்படைச்சரியான்னு சமத்தர் கேட்டுருக்க சரி நான் கொடுத்துட்றேன் அவங்க அம்மா காலில் விழுந்து இந்த அனாதைக்கு வேறு யாருமே இல்லை எங்களையும் கூட்டணும் சரி வாங்க குடும்பத்தோடு இவங்க எங்கே போனாலும் அவங்க குடும்பத்தோடு போவாங்க அவனுக்கு ஏன் கல்யாணம்னு வந்ததுன்னா ஒரு இடத்துல பலாந்திர காட்டில் உட்காந்துட்டு சின்ன பையன் தானே மொனாக கிளைய வெட்டிகிட்டு இருந்தான் மோன கிளைய வெட்டிக்கிட்டு இருந்தான் மேலே கிளைய வெட்டினா எப்படிங்க அப்போத்தரும் போய் கிணத்துல உதுட்டான் ஊரே கூடி போச்சு ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு சமத்தட்ட வந்து சொல்கிறாங்க அப்படியா அப்படின்ட்டு விஷாமல் இருக்கு அவருக்கு முடியாதா அவருக்கு தெரியாதுதா அப்படியா இந்த கிட்ட கிணத்துக்கிட்ட போய் டேய் அப்படின்னா கல்யாணம் அப்படின்னா இருக்கேன்னு சொல்ல கல்யாணம் அன்னையிலேருந்து அவனுக்கு பேர் கல்யாண கோஸ்வாமிகள் அவருடைய உதவியாளர் மேலே வந்துட்டான் தண்ணியை பிளந்துட்டு மேலே வந்துட்டான் அவங்களால நினச்சா என்ன பண்ண முடியாது ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா சாமி போயிட்டே இருக்காங்க மிளேச்சர்கள் எல்லாம் வந்தாச்சு என்ன சாமியார் வேஷத்தில் ஊற ஏமாற்றிட்டு இருக்கு மாதிரி பண்ணிகிட்டு இருக்க ஒன்றை கழுத்தெல்லாம் வெட்டிடுவோம் தலையை வெட்டிடுவோம்னா ஏன்னா இவங்க சாதுக்கள் சண்டையிடக்கூடாது அப்போது சாமி ஒரு உபாயம் சொன்னார் அது பார் மரம் அந்த மரத்தில் நீ ஒரு அம்பு விடு நீ உட்ற அம்பை நான் பிடிங்கிடுறேன் அதே மாதிரி நான் உட்ற அம்பை நீ பிடிங்கிடணும் நீ பிடிக்கிட்டீங்கன்னா நான் உனக்கு அடிமை அப்படின்றார் என்ன சண்டை போடக்கூடாது அதே மாதிரி அவன் கல்யாணம் கல்யாண சமத்தர் போய் பிடிங்கிட்டு தந்துடுறார் அதே மாதிரி சமத்தர் விடுறார் விடுறார் அம்பு தலைகீழர் நின்று பார்க்குறான் பத்து பேர் இருபது பேர் அசைக்க கூட முடியுது அதான் ஞானிகள் அதான் சித்தர்கள் நேரில் வந்து நிற்கும் எல்லாமே எல்லா தெய்வங்களும் நேரில் வந்து நிற்கும் அப்போது அப்படியே வந்தா சரின்ட்டு சிவாஜி வந்தார் ரொம்ப நாய் ராமபஜன் கேட்டுருந்தான் அப்போ ரொம்ப நேரம் ஆகிட்டுது நேரம் ஆனவனே என்னப்பா ரொம்ப நேரம் ஆகிடுச்சு என்ன பண்ணுற சாப்பிடணும் இல்லை அப்படின்னா அவரே கோமணம் கட்டிட்டு வனாந்துடும் காட்டில் உட்காந்துருக்காரு சமத்துறாரு என்ன சாப்பிட்ணுமான்னு கேட்குறாரு நம்ம மட்டுப்பா வந்திருக்கோம் நம்ம கூட ரெண்டாயிரம் வீரர்கள் வேறு வந்திருக்கா விரால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு மனசுக்கு இல்லை தானே அல்பம் தானே நம்ம நமக்கு தெரியாது இல்லை அதெல்லாம் அப்போது கேட்குறேன் அது மாதிரி வந்திருக்காரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க அது சமத்தார் இருக்கட்டும் மே கல்யாண் கோசாமியை பார்த்து என்ன எல்லாருக்கும் ஆகாரம் ரெடி பண்ணிடலாமா உத்தரவுசாமி அவர் என்னைக்கு மறுத்திருக்காரு மகான் கோளுடைய இலைகள்லாம் யாரால் யார் கண்டுபிடிக்க முடியும் உத்தரவு சாமி அப்படின்னு சரி போய் போய் நீ ஸ்தானம் பண்ணிவிட்டு வா உனக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறோம் ஏப்பா உனக்கு ரெண்டாயிரம் பேருக்கு நீ சாப்பாடு போடும்போது இத்தனியாக உலகத்தை படைச்ச ராமன் சாப்பாடு போட மாட்டானா அப்பயும் ராமனை பற்றி தான் சொல்கிறார் ராமபக்தர் ராமனை பற்றி சரி போய் குளிச்சுட்டு வாரா என்ன சாப்பாடு போல கல்யாண கோ சாப்பாடு போடலான்னு கேட்டேன் சாப்பாடு போட்டுடலான்னு சொல்லிட்டேன் எப்படி போட்டுல சாமி உத்தரவுங்க சரி சரி அந்த மலையில் ஒரு குகை இருக்கும் அந்த குகை நடுவில் கல் இருக்கு பார் அப்படியே நகர்த்தினார் நகத்துனா ரெண்டாயிரம் பேருக்கு இலை குண்டாங்குண்டான சாப்பாடு சாம்பார் ரசம் அது ரெண்டாயிரம் பேருக்கு வெத்தலை வீடாக மடித்து எல்லாம் ஏன்னா சத்தியம் இன்றைக்கும் சமத்த ராமதாசர் அந்த பாதாள குழியில் உட்காந்து சஞ்சன் கடு அப்படிங்கிற இடத்துல சத்திரபதி சிவாஜி அருமையாக ஒரு மடம் கட்டியிருக்கா அதை இன்றைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க இன்றைக்கி வந்து இருக்கே எல்லாமே மடம் கட்டுறதை கேட்டிருக்கான் மடம்லாம் எனக்கு வேணாம்ப்பா வானமே எனக்கு வந்து இது வீடு பூமி தான் எனக்கு படுக்கன்ட்டார் வானமே பேசுகிற பூமி தான் படுக்க ஏன்னா மகங்கள் அப்படி தானே இல்லை சாமி நீங்கள் இருக்கீங்க உங்களேன்னு பார்க்க வர பக்தர்களுக்கு கஷ்டமாக இருக்குது நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா காட்டுக்குள்ளே போயிட்டே இருக்கீங்க அதனால் ஒரு இடம் இருந்தால் நல்லது அதுக்கு சொல்கிறியா அப்படின்னு தான் ஒத்துக்கிட்டார் சஞ்சன்கடில் மடம் கட்டியிருக்காங்க இன்றைக்கியே அதை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க சரி இன்ட்டு போடா போனான் சிவாஜி அங்கேருந்து வந்தான் சிவாஜி அங்கேருந்து வந்தவுடனே சிவாஜியை சேர்த்து ரெண்டாயிரத்தி ஒரு பேர் அந்த குகைக்குள்ள போய் சாப்பிட்றோம் அவனால் அவனையே நம்ப முடியல தேவலோக சாப்பாடு அப்படியே பிரமாதமாக இருக்குது எல்லாேருக்கும் பீடாவோடு கொடுத்துட்டு வெளில வந்தான் சிவாஜிக்கு இந்த அற்புதத்தை கேட்கணுன்னு மனசுக்குள்ளே ஒரு ஆதங்கம் சிவாஜி கேட்குறான் சாமி இதெல்லாம் நடக்குது ஆனா வந்து எப்படி சாமி இது ரெண்டாயிரத்தி ஒரு பேருக்கும் எப்படி சாப்பாடு போட்டிங்க அதுவா அதை உன்னை ஒருத்தர் அறிமுகப்படுத்தி வச்சான்ல துக்காராம ஒருத்தர் அந்த துக்காராம்ட போய் கேட்டிங்கன்னா இவருடைய விளக்கம் என்னன்னு சொல்லுவார் துக்காராம்ட போய் அதுக்கு மேல மகான்கள்ட்ட பேச முடியாதுல்ல துக்காராம்கிட்ட போய் கேளு துக்காராம் விளக்கமாக சொல்லிடுவார் ஏன்னா துக்காராமும் சமத்த ராமதாசரும் சமகாலத்தில் தோண்டி இந்து சாம்ராஜ்யத்தை வடிவமைக்க முக்கிய முழு முதல் காரணமாக இருந்தவங்க அதில் மெயினாக இருந்தவர் சிவாஜி சிவாஜியும் ஒரு சித்தர் தான் இதுதான் அத்தனி பேரும் கத்தி எடுத்துகிட்டு கொலை பண்ண முடியுமா எல்லாம் வாட்ட சாட்டமாக இருப்பாங்க அத்தனை பேரையும் அழித்தார் அதனால தான் இன்றைக்கும் மும்பையில் பாருங்கள் பாம்பேயில் எல்லா இடத்துலையும் சத்ரபதி சிவாஜி சத்ரபதி சிவாஜின்னு தான் அழைச்சிருப்பாங்க எல்லா இடத்துலையும் கொண்டாடணும் அவரெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு இந்து சாம்ராஜ்யமே இல்லை இந்துக்களே இருக்க மாட்டான் சுத்தமாக கொலை பண்ணிகிட்டே தான் இருந்தான் எங்க வாக்கு யாத்திரை எதுக்கு எங்க போனாலும் அடி உத தான் பொம்பளை தூக்கிட்டு போயிடுவான் சிவாஜி வந்ததுக்கு தான் அந்த பொம்பளையை தூக்குறத விட்டான் அடிச்சு விரட்டி இழுத்துட்டு வந்தார் சிவாஜி சோ நம்ம வேண்டுகால் வேண்டும் பிறவாமை வேண்டாமை தான் வேண்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க கடவுள்கிட்ட பிரபாமை அதான் சொல்லலை யான் எனது செருக்க அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் கல் புகுதல் உண்டு வருவதில்லை அதே வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் வைக்கப்படும் இறக்கப்படும் ரெண்டு பேரும் அர்த்தம் இருக்குது வைக்கப்படும் இறக்கப்படும் குற்றங்கள் செய்தால் கீழே இறங்கிடுவேன் அந்த வானோருக்கு உயர்ந்த உலகம் புகுதல் தான் பார்க்கணும் நம்ம நெஜத்தில் பார்க்குற நடராஜரை உள்ளுக்குள்ளே பார்க்கணும் கண்ணை முன்னா இருட்டாக தான் இருக்கும் ஆனால் அந்த ஒளி இன்னும் நமக்கும் இல்லையே அந்த தியானம் இன்னும் நமக்கும் இல்லையே குரங்குகளுக்கெல்லாம் உபதேசம் பண்ணவர் யாரு ரமணர் சேஷாத்திரி அதே மாதிரி அதனால இயற்பெயர் சிவாபா சின்ன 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 நாடுகளா பிடிச்சி அப்புறம் பெரிய நாடே புடிச்சிட்டான் இதுக்கெல்லாம் முதல் காரணம் முழு காரணம் சத்ரபதி சிவாஜிக்கு முதல் முது காரணம் ஒண்ணு துக்காராம் இன்னொன்று சமத்தர் நல்லா கேட்டுக்கு ஒன்று துக்காராம் இன்னொன்று சமத்தர் அவன் ஓய்வாக இருக்கான் அர்ஜுனன் கர்ணன் சொல்லுவான்ல அவன் புண்ணியத்தெல்லாம் வாங்கிட்டான் அர்ஜுனா ஓங்கி கேட்டி அவன் மேலே அம்ப சித்தர்றாள்ல கர்ணன் அதே மாதிரி தான் ஸோ இந்த நிகழ்ச்சி இன்னும் நிறைய தொடர்ந்துட்டே தான் இருக்கும் ஏன்னா சிவாஜியும் சமத்தரை பற்றி பேசணும் துக்காராம் பற்றி பேசணும் இன்னும் நிறைய ஒரு பத்து பன்னெண்டு எபிசோடு இருக்குது இன்றைக்கி இது வரைக்கும் கேளுங்க இதில் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கீழே கமெண்ட்ஸும் தெரிவிங்க அதே மாதிரி பார்த்திங்கன்னா எப்போதுமே மனசு அடங்கலைன்னா ரொம்ப பிரச்சனையாக இருக்குது ரொம்ப சூசைட் பண்ணிப்போம் ரொம்ப மோசமான இருக்குதுன்னா இதையே சொல்லுங்கள் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் நூறு முறை சொல்லுங்கள் தானா லெவலுக்கு வந்து பிபியும் லெவலுக்கு வந்துடும் மனசு லெவலுக்கு வந்துடும் ஏன்னா இது கலிகாலம் பூரா தான் சொல்லுவோம் நல்லா தெரிஞ்சுங்க இது கலிகாலம் பூரா பொய்யா தான் சொல்லுவோம் உண்மைங்கிறது ஒரு பர்சன் நல்லவனான் ரோட்டில் அழுது தான் போவோம் ஹோன்னு ஏன்னா பூரா தான் சொல்லுவோம் களி ரொம்ப முத்தி இருக்கு உங்களுக்கும் தெரியும் பார்த்துருப்பீங்க நம்பி மோசடி பண்ணுவான் நல்லவன் போல் இருப்பான் சண்டாளன் அப்படி தான் இருப்பான் இப்போது பிரபாவம் அது அதை யாரும் மாற்ற முடியாது கிரேதா யுகம் திரேதா திரேதா யுகம் துவாபர யுகம் இது கலியுகம் அடுத்து சத்தியலோகம் வரணும் அது இன்னும் ரொம்ப நாள் இருக்கு அதுக்குள்ள பாராதெல்லாம் பார்க்க முடியும் தான் அடிக்கிறான் பாருங்க போர் பொருளுடைய விலையெல்லாம் ஏறுல பறந்துருச்சு விலையெல்லாம் பறந்துருச்சு அதனால கொஞ்சம் பொறுமை கடைபிடிச்சு நீங்கள் இந்த களியில் கோயிலுக்கு போக முடியலனாலும் ராமநாமத்தை சொல்லுங்கள் ரா ஸ்ரீராம் ஜெயராம் சொல்லுறதுனா ராமநாமம் சொல்லுங்கள் ராமநாமம் எல்லாத்துலேயும் வரும் வந்தாராம் போனாராம் வருவாராம் வராதுல ராம் எல்லார்த்தையும் ராம் இருக்காது இருப்பாராம் எல்லா குளம் பேசுகிறோம் எல்லா குலத்தோடனும் உச்சரிக்கிறது இது வந்தாராம் போனாராம் இருப்பாராம் வருவாராம் ராம் ராம் பின்னாடி ஆனால் நான் அறியாமலே சொல்லியிருக்கேன் அதனால் இந்த மந்திரம் சொல்ல முடியலன்னு ராம் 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 சொல்லுங்க தான மனசடங்கு இன்னும் அந்த ராம் பக்தன் சிவாஜியோடைய இஷ்டியை திரும்பி நாளைக்கும் பார்க்கலாம் ஓகே நன்றி வணக்கம்